மகரம் ராசி மகரம் லக்னத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த தருணங்களில் உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த காரியங்களில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்படக்கூடிய சலுகைகள் என்பது நிச்சயமாகவே உங்களை அதுவாகவே தேடி வரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் இனிதாக இந்த நேரத்தில் நிறைய பெற முடியும். சிரமங்களை கூட சிக்கல்களை கூட சாதகமாக நல்லபல வாய்ப்புகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரம் மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை பலப்படும். இல்லத்தில் இருக்கக்கூடிய பலவிதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளை நுட்பமாக நுணுக்கமாக துல்லியமாக கையாண்டு அற்புதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கிறது. லாபங்கள் உயரும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பலமாக தொழில்ஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று பயணிப்பதால் இந்த நேரத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த மிகச் சிறப்பான நல்ல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அடுக்கடுக்காக இனிதாக நிறைய கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான இக்கட்டுகள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாகவே உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். கலைத்துறை, தொழில்துறை, அரசியல் துறை என எல்லா துறைகளிலும் தொழிற்ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அபரிவிதமாக காணக்கூடிய அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நிச்சயமாகவே உங்களின் தனித்திறமைக்கு அங்கீகாரம் உண்டு. கலைத்துறையில் வருமானங்களை உயர்த்திக் கொள்ள முடியும். இழப்புகள் பின்னடைவுகள் என அனைத்தும் மறைந்து முன்னேற்றங்கள் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ள முடியும். அரசியலிலும் முக்கியமான பல வாய்ப்புகளையும் நிகழ்வுகளையும் சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் சுக்கிரனுடன் புதன், சூரியன் போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த முக்கூட்டு கிரகங்கள் விரைவில் லாபஸ்தானத்திற்குள் நுழையவிருப்பதால் தற்போது லாபஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான பணவரவுகளும் முன்னேற்றங்களும் உறுதியாகவே உண்டு. அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை அடித்து நொறுக்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அருமையான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக நிறைய கிடைக்கிறது. உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு பிரபல உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமோகமான முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு.
செவ்வாய் லாபத்திலிருக்கின்ற இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான தன லாபங்களும் பண லாபங்களும் பொருளாதார ரீதியான உயர்வுகளும் மிகச் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை அபரிவிதமாக தேடி வருகிறது. செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுப்பதால் பல விதங்களான சுபநிகழ்வுகள் துளியளவான சிரமங்களுமில்லாமல் எளிதாக கைகூடும். நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப் பெரிய அளவிலான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதீதமாக கிடைக்கும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வக்கிரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசி நாதராக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு நல்ல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறது. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் நீங்கள் நிதானத்துடனும் பொறுமையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக பலவிதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்ய முடியும். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எண்ணங்கள் கற்பனைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான இக்கட்டுகள் நெருக்கடிகளை உடைத்தெறிந்து மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் அடுக்கடுக்காக அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. எவ்வளவு பெரிய எப்பேற்பட்ட காரிய தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் குரு களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மத்தை பார்த்து பலப்படுத்துவதால் சிறப்பாக அமையும். குரு பார்க்கின் கோடி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களுமில்லாமல் உங்களை தேடி வருகிறது. காரிய தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த பணிகளிலிருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்த ஒன்றாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது.
மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் அபரிவிதமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுபநிகழ்வுகளை நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகச் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் குருவின் அமைப்பால் மற்றும் பார்வையால் அதீதமாக கிடைக்கிறது. இதுவரையில் நீங்கள் நினைத்ததொன்று நடந்ததொன்று என்று இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் தற்போது நீங்கள் ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டவாறே செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய அருமையான அற்புதமான முறையில் பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே அதீதமாக உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகரம் ராசியில் பிறந்த உங்களுடைய முயற்சிகள் சுயமான முடிவுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பான நிலைக்கு தலைகீழாக புரட்டி போடக்கூடிய விதத்தில் மாற்றி மிகச் சிறப்பாக அமைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் இவை நூறு சதவீதத்திற்கு மேலாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் இந்த வாரத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு அற்புதமான அருமையான யோக பலன்களை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த வாரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட உங்களுடைய சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி நல்லபல நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் இந்த தருணத்தில் இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த தருணங்களில் மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு என்பது சிறப்பாக திடகாத்திரமாக வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய வாழ்க்கையை உச்சநிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய முடிவுகள் என்பது மிகச் சிறப்பான அதிர்ஷ்ட யோகங்களையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரகங்களின் இருப்பு உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக பல பணிகளை மேற்கொள்ளலாம், புதிதாக வியாபாரம் மற்றும் தொழில் ஆரம்பிக்கலாம், புதிய வேலையில் இணையலாம். இந்த மாதிரியாக எப்பேற்பட்ட நிகழ்வுகளாக இருந்தாலும் அவற்றில் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வெற்றியோகங்களையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் கிரகங்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் சரியாக சாதகமாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாகவே புதிய தொழிலை துவங்குதல், புதிய வேலையில் இணைதல், புதிதாக சொத்துக்கள் வாங்குதல் என எப்படிப்பட்ட பணியாக இருந்தாலும் அவ்வாறான பணிகள் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் லாபங்களும் வெற்றிகளும் உண்டு. நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளை வெற்றிகரமாக முடிக்க மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்காமல் உங்களுடைய சுயமான முயற்சியில் சுயமான முடிவில் பணிகளை கையாளும்போது அபரிவிதமான முன்னேற்றங்களும் வெற்றிகளும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றிற்கான முடிவுகள் என்பது உங்களுடையதாக இருக்கும் பட்சத்தில் நூறு சதவீதத்திற்கு மேலாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே சந்திக்க முடியும்.
மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் கிரகங்களின் இருப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது நிச்சயமாகவே உங்களுடைய திறமைகளை உபயோகப்படுத்தி மற்றவர்களை உயர்வு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்குமென்றாலும் இந்த தருணத்தில் அதைவிட உங்களுடைய முயற்சி என்பது உங்களுடைய உயர்வுகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் அதிகரித்து கொடுக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச் சிறப்பான அற்புதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பலமடங்கு அதிக அளவிலான நன்மைகள் மிகச் சிறப்பான வளர்ச்சிகள் என்று கருதக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதீதமான அதிர்ஷ்ட யோகங்களையும் அற்புதமாக மிகச் சிறப்பாக இந்த வாரத்தில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நல்லபல யோகங்களும் கண்டிப்பாகவே மகரம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட சாயாகிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டக்காரகரான ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். ஞானகாரகராக இருக்கக்கூடிய கேது மிகவும் பலமாக ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்காது. இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு சனி கேது போன்ற மூன்று கிரகநிலைகளின் அமைப்பும் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பதற்கு அறிவுறுத்துகின்றன. இந்த காலகட்டத்தில் இடைத்தரகர்களை நம்புவதை தவிர்த்தல் நல்லது. எந்த பணியை மேற்கொண்டாலும் இந்த தருணங்களில் எந்த முடிவுகளை எடுத்தாலும் அவற்றில் துல்லியமான தீர்க்கமான திடகாத்திரமான முடிவு என்பது உங்களுடைய சுய முடிவாக இருந்தால் அபரிவிதமான நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் யோகங்களும் உங்களை தேடி வரும். சந்திரன் பலராசிகளில் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நுணுக்கமாக நுட்பமாக துல்லியமாக உருவாக்கி கொடுக்கிறார். இந்த தருணத்தை மேலும் சாதகமாக முன்னேற்றகரமாக மாற்றிக்கொள்ள அஷ்டமத்தில் கேது இருப்பதால் கேதுவிற்கு அர்ச்சனைகளை செய்து வழிபடுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அடித்து நொறுக்கப்படும்.